எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன சொல்லி கொடுக்கேன் அப்படின்னா, எங்கள் பிள்ளைகளுக்கு வந்து அடுத்த மாதம் பட்டமளிப்பு விழா வச்சுருக்கோம், கிராஜுவேஷன் கொடுக்கோம். அதனால எல்லாருமே ஒன் போல் யூனிஃபார்ம் வாங்கியிருக்காங்க. அந்த யூனிஃபார்மில் அந்த முந்தானியில் முடிச்சு போடுவாங்களா, அது வந்து என்ன குஞ்சான்னு சொல்லுவாங்க, இங்கே என்ன சொல்றீங்கன்னு தெரியல எனக்கு. அது வந்து எல்லாத்துக்குமே ஆசை, அதை வச்சு போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அதனால் முடிச்சு அந்த முடிச்சு வந்து இன்னைக்கு வந்து சொல்லி கொடுக்கேன்.
முடிச்சு.
வாங்க எப்படி கற்றுக்கலாங்கிறத வீடியோக்குள்ளே போகலாமா? ஓகே. இன்றைக்கி எங்கள் பிள்ளைகளுக்கு என்ன சொல்லி கொடுக்க போகிறேன் அப்படின்னா, ஒரு பட்டு சேரீ வாங்கியிருக்கோம். இதான் அவங்களுக்கு கிராஜுவேஷனுக்கு கொடுக்கக்கூடிய யூனிஃபார்மு. இதில் வந்து அந்த முந்தாவணியில் முடிச்சு போடுவோம்ல, முடிச்சு போடுறது அல்லது குஞ்சான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை எப்படி நம்ம இதில் வந்து ப பண்ணலாம் அப்படிங்கிறத காட்டுதேன். இதில் ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த கார்னர்லேருந்து ஒரு மூணு இன்ச்சு அளவு எடுத்துக்காங்க. சரிங்களா? ஒரு மூணு இன்ச்சு இதில் வருது. அதே போல் இந்த சைடில் ஒரு மூணு இன்ச்சு, அதே போல் நடுவில் ஒரு மூணு இன்ச்சு எடுத்துக்கிடுங்க. இப்போ மூணு இன்ச்சு எடுத்துச்சு. இதை என்ன செய்யணும்னா, இந்த கார்னரில் இந்த மூணு இன்ச்சு, இந்த மூணு இன்ச்சும் இந்த இப்படி சைடில் கொஞ்சம் கட் பண்ணி எடுக்கணும். இதுலேயும் சைடில் கட் பண்ணணும், இதுலேயும் சைடில் கட் பண்ணணும். கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த நூலை எல்லாம் என்ன செய்யணும், உருவி எடுக்கணும். சரியா? அதை இப்போ எப்படி கட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, இந்த மூணு இன்ச்சு எடுத்துருக்கோம்ல, இந்த மூணு இன்ச்சில் இதை அப்படியே கட் பண்ணி இதை மட்டும் அப்படியே விட்டுறணும். சரிங்களா? இதை அப்படி கட் பண்ணி விட்டாச்சு. அதுக்கப்புறம் இந்த இதில் சென்டரில் நான் இந்த சைடில் நிற்கிறதுனால எனக்கு அந்த சைடில் எடுக்க முடியல. அதனால் இது என்ன செய்யுங்க, கட் பண்ணியாச்சு. சரியா? இனி என்ன பண்ணணும்னா, இந்த நூலை வந்து உருவி எடுக்கணும். இந்த சைடில் இந்த நூலை, இந்த நீளமாக வர நூலை உருவி எடுக்கணும். அதை எப்படி இப்போ உருவி எடுக்கலாம்னு பார்க்கலாம். சொல்லிட்டே இந்த இப்போ எப்படி எடுக்காங்க பாருங்கள். அழகாக அந்த நூலை அப்படியே எடுத்துட்டிங்கன்னா அழகாக வரும். அப்படி எல்லாத்தையும் அந்த மூணு வரை நம்ம கட் பண்ணியிருக்கோம்ல, அது வரை எடுக்கணும். சரிங்களா? இதை இப்போ வந்து நம்ம வந்து அப்படி எடுக்க போகும்போது எங்கேயாவது இப்படி ஒரு டேபிளில் வச்சு அந்த சேரீ அப்படி தொங்க விட்டுக்காங்க, அப்போ நல்லாயிருக்கும்.
எப்படி இந்த ரெண்டு சைடும் நம்ம எடுத்துட வேண்டியது. இதில் மூணு இன்ச்சு அந்த நூலை எல்லாம் எடுத்து முடிச்சாச்சு. சரிங்களா? இப்போ அதை எப்படி நாட் போடுறது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
தான் சொல்லு.
இந்த சேரீயை நீங்கள் இப்படி கீழே தொங்க போட்டு இந்த நூல் இழுக்கும்போது மேலே ஏதாவது வெயிட்டாக உள்ளதை வச்சுக்கிடுங்க. அப்போ தான் அந்த சேலை வந்து வழுகாமல் இருக்கும். அல்லது கீழே நீங்கள் இழுக்கும்போது சேரீ கீழே வந்துடும்.
இல்லை, நம்ம கரெக்டாக நம்ம கட் பண்ணிக்கோ.
அந்த மூணு இன்ச்சு வரை அந்த நூல் அவ்வளோத்தையும் எடுக்கணும்.
நீ இந்த பக்கம் எடுக்க, நான் அந்த பக்கம் எடுக்க.
இப்போ அந்த மூணு இன்ச்சு நம்ம கட் பண்ண அளவு வரை எல்லாத்தையும் நூலையெல்லாம் நம்ம இப்போ எடுத்துட்டோம். இப்போ பாருங்கள் எப்படி இந்த நாட் போடலாம் அப்படிங்கிறத காட்டுறேன்.
கட் பண்ணிக்கோக்கா. நான் சொல்ல மாதிரி சொல்லு. இதை வந்து
இல்லை, நீனே அப்படியே சொல்லிகிட்டே போடு.
நீ சொல்லு.
ஆ,
ம், நீ சொல்லு.
இப்போ பாருங்கள், அந்த அரை இன்ச்சுக்கு அந்த நூலை அப்படியே ரெண்டையும் சமமாக அப்படியே எடுக்கணும். அல்லது ஒரு நூல் இங்கே ஒரு நூல் அங்கே இல்லாமல் இப்படி எடுத்து அப்படியே லேசாக திருக்கி அப்படியே ஒரு நாட் போட்டுக்காங்க. ஈவனாக எடுக்கணும் எல்லாத்துக்கும் ஒன்று போல். அவ்வளோதான். அதே போல் அதில் ஒரு அரை இன்ச்சு. இப்போ ஒவ்வொரு கலர் கலராக இருக்குது பாருங்களேன், அந்த பார்டர் பார்டராக அதில் அது ஒரு மூணு மூணு அப்படியே போட்டிங்கன்னா கூட கரெக்டாக வரும். மூணு முடிச்சு. அதுதான். இப்போ நம்ம நாட்டு போட்டு முடிக்க போகிறோம். இந்த நாட்டு போடும்போது என்ன என்ன அப்படின்னா, இங்கே இருங்க, எல்லாம் போட்டு முடிச்சாச்சு. சரிங்களா? இப்படி போடும்போது அந்த நாட்டை வந்து கொஞ்சம் முன்னாடி தள்ளி அந்த சேரீயோட ஒட்டி போடணும். அப்படி கீழே வந்துச்சு அப்படின்னா தள்ளி போட்டிங்க அப்படின்னா அந்த நாட்டு வந்து என்ன ஆகும் அப்படின்னா சீக்கிரம் அவுந்துரும். அதனால் எவ்வளோக்குள்ளே மேலே தள்ளி போட முடியுமோ அவ்வளோக்குள்ளே என்ன செய்யுங்க, தள்ளி போடுங்க. இதுதான் நம்ம பார்டர் அடிக்கிறதுக்கு வெளியே கொடுத்து கஷ்டப்படுறதுக்கு இது இப்படி போட்டிங்க அப்படின்னா பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். சரிங்களா? இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கிங்களா? பாருங்க, நீங்களும் நல்லா போடுவீங்கன்னு நினைக்கும். பாருங்கள், எல்லாம் கம்ப்ளீட்டாக முடித்ததுக்கப்புறம் ஒரு டைம் ஃபுல்லாக உங்கள்கிட்ட காட்டுதேன். அவ்வளோதான். கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து அந்த பெருவரில் அப்படி சுற்றி சுற்றி அப்படியே போட்டுற வேண்டியதுதான். ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாது உங்களுக்கு. நம்மளுக்கு தைக்கிறது கூட கொஞ்சம் லேட் ஆகும். இது கொஞ்சம் சீக்கிரம் என்ன செஞ்சிடலாம், போட்டு முடிச்சிடலாம். பார்க்கவும் நல்லா லுக்காக இருக்கும். அதனால் இப்படி செஞ்சு பாருங்கள்.
இந்த ஃபுல்லாக போட்டாச்சு. சரிங்களா? அதே போல் செஞ்சு பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.